துளு வம்சத்தில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணதேவரை பற்றி பார்க்க போகிறோம். துளு வம்சம் கிருஷ்ணதேவராயர் பற்றி பார்க்க போகிறோம். வீர நரசிம்மருக்கு அப்புறம் வந்தது தான் இவர். 1509 1529 வருடம் வந்து 20 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். உமத்தூர் குறுநில மன்னரை தோற்கடித்தார். நாயக்க அல்லது நயங்கார் முறையை வந்து மறுசீரமைப்பு செய்து சட்ட அங்கீகாரம் கொடுத்தாரு. நாயக்கர் நயங்கார் முறை இருந்துச்சு, அது மறுசீரமைப்பு செய்தவர் இவர் தான். இவர் வந்து வெற்றி துணை நிறுவிய இடம் வந்து சிம்மாசலம். இவர் வந்து போர்ச்சுகீசியர்களுக்கு வந்து கோட்டை கட்டிக்கொள்ள உரிமை கொடுத்துருக்காரு. போர்ச்சுகீசியர் வந்து இந்த பத்கல் கோட்டை வந்து கட்டிக்கொள்ள உரிமை கொடுத்தவர் இவர் தான். வந்து சைவ வைணவ கோயில்களுக்கு வந்து கொடையளித்திருக்காரு. என்ன கோயில்னா பார்த்தீங்கன்னா சைவ வைணவ கோயில்களுக்கு கொடையளித்திருக்காரு. ஸ்ரீ சைலம், திருப்பதி, காளஹஸ்தி, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சிதம்பரம் இந்த கோயில்களுக்கெல்லாம் கட்டிக்கொள்ள வந்து நல்லா கொடையளித்திருக்காரு. அரேபிய ஈரான் வந்து அரேபியிலேருந்து ஈரான்லேருந்து அதிக எண்ணிக்கையிலான குதிரைகளை வந்து இறக்குமதி பண்ணியிருக்காரு. இவரது காலத்தில் வந்த வெளிநாட்டு பயணம் வந்து நூனிஸ் பயஸ். நூனிஸ் பயஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் நூனிஸ் பயஸ் வந்து கேட்கலாம் யார் காலத்தில் வந்திருக்காங்கன்னு. கிருஷ்ணதேவராயர். இவரோட தலைச்சிறந்த புலவர் வந்து அலசனை பித்தனா. வந்து நூலை இயற்றிருக்கார். என்னென்னா அமுக்த மாலியத்தா. அமுக்த மாலியத்தா என்னென்னா அமுக்த மாலியத்தானா ஆண்டாள். ஆண்டாளை பற்றி இது வந்து பெரியாழ்வாரின் மகள் தான் ஆண்டாள். இவருக்கு அப்புறம் அச்சுவதேவராயர் வந்திருப்பார். இவர் வந்து சகோதரர் தான் அச்சுவதேவராயர். கிருஷ்ணதேவராயர் சகோதரர் தான் அச்சுவதேவராயர். அதுக்கப்புறம் வந்தவர் பார்த்தீங்கன்னா முதலாம் வெங்கடப்பர். அதுக்கப்புறம் வந்தவர் வந்து சதாசிவராயர். அதுக்கப்புறம் வந்தவர் ராமராயர். இவர் யாருன்னா பகர ஆளுநராக இருந்திருக்காரு ராமராயர். கிருஷ்ணதேவருக்கு அப்புறம் அச்சுவதேவராயர், முதலாம் வெங்கடப்பர், சதாசிவராயர், ராமராயர். இவர் வந்து துங்கபத்ரா நதி பள்ளத்தாக்கில் வந்து துங்கபத்ரா நதி பள்ளத்தாக்கு பகுதியில் சுதந்திரமாக செயல்பட்ட தலைவர்களை அடக்கியவர். இப்போ வந்து தலைவர்கள் இருக்காங்க. துங்கபத்ரா நதி பள்ளத்தாக்கில் தலைவர்கள் இருந்தாங்க. அவங்க சுதந்திரமாக செயல்பட்டாங்க. அந்த தலைவர்களை வந்து அடக்கியிருக்காரு கிருஷ்ணதேவராயர். வந்து குல்பர்காவை கைப்பற்றினார். முகமது ஷா வந்து சிறைப்பிடிச்சிருப்பாங்க. பாமினி சுல்தான் வந்து முகமது ஷா வந்து சிறைப்பிடிச்சிருக்காங்க. அவரை விடுவித்து மீண்டும் அரியணையில் அமர வைத்தவர் தான். முகமது ஷாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஒடிசா கஜபதி வம்ச அரசர் பிரதாபருத்ரன் போர் புரிந்தார். அதுக்கப்புறம் வந்து பிரதாபருத்ரன் வந்து சமாதான நிலை போய் அவரோட பொண்ணே வந்து திருமணம் பண்ணி கொடுத்துருப்பார். யாருன்னா கிருஷ்ணதேவராயருக்கு. இவர் வந்து போர்ச்சுகீசிய பீரங்கி படை வீரர்களின் உதவியோடு கோல்கொண்டா சுல்தானை வந்து வெற்றி கொண்டார். கோல்கொண்டா சுல்தானை வந்து வெற்றி கொண்டார். பீஜப்பூர் சுல்தானை வென்று பீஜப்பூர் சுல்தானை வென்று ரெய்ச்சூரை வந்து கைப்பற்றினார். ரெய்ச்சூர் பகுதியை வந்து கைப்பற்றினார். ராயகோபுரத்தை நிறுவிய அரசு இவர் தான். 8 இலக்கிய இவர் அவையில் வந்து 8 இலக்கிய மேதைகள் இருந்தாங்க. 8 இலக்கிய மேதைகள்ங்கிறாங்க. அது பேர் வந்து அஷ்டதிக்க கஜங்கள்ங்கிறாங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா 8 இலக்கிய மேதைகளை வந்து மகத்தானவர் வந்து அலசானி பெத்தனா. மகத்தானவர் யாருன்னு கேட்டால் அலசானி பெத்தனா. குறிப்பிட்டத்தக்க தகுந்த ஆளுமை படைத்தவர் வந்து தெனாலிராமன். தெனாலிராமன் அலசானி பெத்தனா. ரீகா பண்ணலாம். உமத்தூர் குருணை மன்னனை வந்து தோற்கடித்தார். நாயக்கர் தயங்காத முறையை மறுசீரமைப்பு செய்தார். வெற்றி தூண் நிறுவியிடம் சிம்மாசலம். பத்கல் கோட்டை வந்து கட்டிகள் உரிமையை பெற்றிருக்காரு. கட்டிகள் உரிமையை வந்து கொடுத்துருக்காரு போர்ச்சுகீசியருக்கு. நிறைய கோயிலுக்கு வந்து கொடையளித்திருக்காரு. இவர் காலத்தில் வந்த வெளிநாட்டு பயணி நூனிஸ் பயாசு. 8 இலக்கிய மேதைகள் வந்து இவர் காலத்தில் இருந்தாங்க. அஷ்டதிக்க கஜங்கள் இருந்தாங்க. அலசானி பெத்தனா. இது பார்த்திங்கன்னா அமுக்த மலைத்த நூலை இயற்றிருக்காரு. இது வந்து ஆண்டாளை பற்றியது. இவருக்கு அப்புறம் அச்சுவ தேவராயர், முத்தலாம் வெங்கடப்ப, சதாசிவராயர், அதுக்கப்புறம் ராமராயர் வந்திருக்காங்க. துங்கபத்ரா நதி பள்ளத்தாக்கில் செயல்பட்டு வந்த தலைவர்களை வந்து அடக்கியிருக்காரு இவர். குல்பர்கா கைப்பற்றிருக்காரு. இது வந்து ரெய்ச்சூர் பகுதியை வந்து கைப்பற்றிருக்காரு. ராயகோபுரத்தை நிறுவியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கோல்கொண்டா சுல்தானை வந்து அடக்கியிருக்காரு. ஏன்னா பீரங்கி படை உதவிகளுடன் பீரங்கி படை உதவியோடு வந்து கோல்கொண்டா சுல்தானை வந்து அடக்கியிருக்காரு. ஒடிசா கஜபதி அரச யாருன்னா பிரதாபருத்ரன் வந்து போர் புரிந்திருக்காரு.